We Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க விஜயரணி பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சென்னையில ஒய்எம்சிஏல நடந்துட்டு இருக்க நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சியில தான் இருக்கோம். நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம் and நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். எஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hi ma'am, உங்க பேரு?
hello, நீலாவதி.
ஓகே மேம், இதுக்கு முன்னாடி புக் ஃபேருக்கு வந்திருக்கீங்களா இதான் ஃபர்ஸ்ட் டைமா மேம்?
நான் ஒரு மோர் தென் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா வந்துட்டு இருக்கேன் இங்க.
ஓ சூப்பர் மேம். ஒரு டைம் கூட நீங்க மிஸ் பண்ணது இல்ல?
இல்ல, நடுவுல ஃப்ளட் டைம்ல கூட சேஞ்ச்லாம் பண்ணாங்க இல்லையா, நான் அங்க கூட போனேன்.
எஸ் மேம். உங்களோட ஃபேவரட் புக் என்ன மேம்? லாஸ்டா நீங்க எந்த புக் வாங்குனீங்க?
இப்ப லேட்டஸ்டா லாஸ்ட் இயர் வாங்கினது வந்து தி ஜானகிராமோட சிறுகதை தொகுப்பு வாங்கியிருக்கேன்.
ஓகே மேம்,
இன்னும் முடிக்கல, ஆஹ் இந்த இனிமே தான் அதை கம்ப்ளீட் பண்ணணும்.
ஓகே. இப்போ என்ன புக் வாங்க வந்திருக்கீங்க? எக்ஸ்பெக்ட் பண்ணி இப்ப இந்த புக்
இந்த தடவை பிளான் வந்து வண்ணதாசனோட புக்கு பிளான் பண்ணியிருக்கேன்.
ஓகே, எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாமா நாங்க?
ஆஹ் போற பீரியட் உங்களுக்கு டேஸ்ட் மாறும் இல்லையா?
எஸ் எஸ்.
இனிஷியலா வந்து நான் சுஜாதாவோட புக்ஸ் ரொம்ப படிப்பேன்.
ம்.
அவரோட புக்ஸ் எல்லாமே படிச்சு முடிச்சிட்டேன். முடிச்சிட்டேன் இந்த சென்ஸ் பீரியட்ல இருந்த எல்லா புக்ஸும் ஒரு மாதிரி ரவுண்டடா வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்னோட டேஸ்ட் மாற மாற நிறைய புக்ஸ் மாறிக்கிட்டே இருந்தது. இப்போ எனக்கு ரீசெண்ட் டைம்ஸா தி ஜானகிராமர் மாதிரி, வண்ணதாசன் மாதிரி ரொம்ப மைல்டா சாஃப்டா இருக்கிற ஸ்டோரிஸ் பிடிக்கிறனால அந்த ஸ்டோரிஸ்லாம் வந்து சூஸ் பண்றேன். அந்த அழகியலுக்காக முக்கியமா அந்த அதோட அழகியல் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுக்காக.
சூப்பர் மேம். இப்ப என்னன்னா எங்க ஆடியன்ஸ்க்காக காமனாவும் ஒரு மெசேஜ் சொல்லலாம். ம்.
ரீடிங் புக்ஸ் வந்து எவ்வளோ ஜாலியா இருக்கும் அப்படின்னு இம்பார்ட்டன்ட்லாம் நான் அட்வைஸ்லாம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
இம்பார்ட்
இப்போ நான் இங்க உள்ள வரையில எனக்கு ரொம்ப ஹாப்பியா அந்த மூமெண்ட் இருக்குல்ல, நீங்க எங்கேயாவது ஒரு ஹில் ஸ்டேஷன் போனா எப்படி ஒரு ஒரு ஹை கிடைக்கும், அது மாதிரி எனக்கு இங்க வந்தா அப்படி ஒரு ஹை கிடைக்கும்.
அட்வைஸ் கேட்க மாட்டாங்களா? Yes ma'am. ம். ஆமா
அதனால நான் இங்க வரேன். அதனால மத்தவங்களுக்குலாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. விஷுவலோட ரீடிங் ஏன் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா, எனக்கு என்னோட வேர்ல்டை கிரியேட் பண்ணுது. இப்போ நான் ஒரு ஸ்டோரியை படிக்கும்போது எனக்கான ஒரு கேரக்டர்ஸ், எனக்கான ஒரு ஸ்பேஸ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பொன்னியின் செல்வன் படிக்கும்போது இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாத்துட்டீங்க வந்தியத்தேவன் எப்படி இருப்பாங்க, குந்தவை எப்படி இருப்பாங்கன்னு.
ஆமா மேம். ஆமா. ம்
பட் நான் என்னோட இமேஜினேஷன்ல நான் பாக்குற பழுவேட்டரையர், நான் பார்த்த குந்தவை, நான் பார்த்த வந்தியத்தேவன் வந்து எனக்கான வந்தியத்தேவன். அவங்களோட வேர்ல்டே வேற மாதிரி இருக்கும். ஸோ நான் என்னோட வேர்ல்டுல நான் கிரியேட் பண்ணிக்கிற காவேரியும் ஆடிப்பெருக்கும் ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஸோ இது நீங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனியா படிக்கும்போது you will have your own world.
ம்.
அதுக்காக அந்த சந்தோஷத்துக்காக படிப்பேன் நான். Thank you.
ரொம்ப நன்றி மேம். ஹாய், உங்க பேரு?
ஹாய், என் பேரு ஜெசிகா.
ஓகே, இதுக்கு முன்னாடி புக் ஃபேர் வந்திருக்கீங்களா இல்ல இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
ஓகே, உங்களுக்கு என்ன மாதிரியான புக்ஸ் எல்லாம் பிடிக்கும்?
எனக்கு த்ரில்லர் ஜானர் நாவல்ஸ் தான் யூஸ்வலாக பிடிக்கும்.
ம்.
மற்ற அப்புறம் செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் படிப்பேன் கொஞ்சம்.
இப்ப என்ன புக்ஸ் எடுக்கலாம்னு வந்திருக்கீங்க? நீங்க ஒரு பிளான் பண்ணி வந்திருப்பீங்க இல்லையா?
ஸோ நான் வந்து ஹவுஸ்மேட் is வாட்சிங் வாங்கியிருக்கேன். ஹவுஸ்மேட் படிச்சு முடிச்சிட்டேன். ஸோ ஹவுஸ்மேட் சீக்ரெட் வாங்கிட்டு இன் பிட்வீன் ஒரு புக் இருக்கு.
ம்.
So I'm searching for that book. அது கிடைச்ச உடனே start reading Housemaid is Watching. So இப்போதைக்கு ஹவுஸ்மேட் சீக்ரெட் தான் தேடிட்டு இருக்கேன். மோஸ்டா த்ரில்லர் நாவல்ஸ் தான் எடுக்கலாம்னு வந்திருக்கேன். ஸோ ஆமா, ஏன்னா எனக்கு அதான் வந்து கெட்ஸ் மீ ஹுக்.
இந்த டைம்
நான் அதான் படிச்சுட்டே இருப்பேன்.
So thriller novels and self help books நான் சொன்ன மாதிரி தான்.
ஓகே, உங்களோட ஃபேவரட் ஆத்தர்?
முன்னாடி it was Sudha Murthy.
ம்
அப்புறம் ஆஸ் ஐ க்ரூ வந்து சின்ன வயசுல இருந்தே I read books. ஒரு ரோல்ட் தால், அப்புறம் சுதாமூர்த்தி, அதுக்கப்புறம் நடுவில் சிட்னி ஷெல்டன்ஸ் என் ஃப்ரெண்ட் ரெஃபர் பண்ணாங்கன்னு படி படித்தேன். ஸோ அவங்களும் எனக்கு பிடிக்கும். இப்போ வந்து ஃப்ரீடா மெக்ஃபேரன்.
இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு இப்பதான் புக் படிக்கணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. சோ அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
படிங்க, it helps you to grow knowledge. ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ல்டு கூட்டிட்டு போயிடும் உங்களை வந்து டோட்டலா அது ஒரு இமேஜினேஷன்ல வச்சிருக்கும். ஸோ அதனால தான் நான் த்ரில்லர் ப்ரிஃபர் பண்றேன். நீங்களே வந்து விஷுவலைஸ் பண்ணலாம் உங்க மைண்ட்ல ஸ்டோரிஸ். ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும், ஸ்டார்ட் பண்ணணும்னா த்ரில்லர்ல ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதான், that's how I see it.
Okay, thank you.
Thank you.
Hi, உங்க பேரு?
Hi, Taufiq Taufiq Ahmed.
Okay, இதுக்கு முன்னாடி புக் ஃபேர் வந்திருக்கீங்களா இல்ல இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
நாலு வருஷம் வந்திருக்கேன் தொடர்ந்து. இது என்னோட அஞ்சாவது வருஷம்.
பரவாயில்லையே. உள்ள போய் பாத்தீங்களா, எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு. எல்லா இயர் மாதிரியே அரசியல் சம்பந்தமால இருந்து எல்லா லிட்ரேச்சர் எல்லாமே சம்பந்தமான புக்கும் இருக்கு. ஸோ இன்னைக்கு ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஓகே,
சரி வாங்கலாம், ஃபுல் டைம் இல்லை, பட் ஒரு ஒரு மணி நேரம் ஈவினிங் மாதிரி வந்துட்டு போகலாம்.
உங்களோட ஃபேவரட் புக்னா எது?
என்னோட ஃபேவரட் புக் வந்து மறக்கவே நினைக்கிறேன் பை மாரி செல்வராஜ். டேரக்டர் இருக்கார்ல, அவரோட அந்த புக் ரொம்ப பிடிக்கும். நான் அந்த ஊரு திருநெல்வேலி தென்காசி சார்ந்த ஊரு. அதுவும் இல்லாம அந்த அதுல இருக்க அரசியல் சார்ந்த ஒரு ஒரு கிரவுண்டடான ஒரு அரசியல் இருக்கும் அதுல, ஒரு டோன்.
ம்
அது நீ ஒரு வாட்டி படிக்கும் போதும் படிக்கும் போதும் என்னோட லைஃப் நான் நாலு வருஷமா அதை திரும்ப திரும்ப என் கூட படிச்சுட்டே இருக்கேன். அது எனக்கு ஒவ்வொரு மீனிங் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ எனக்கு ஒரு கண்டெம்பரரியான ஒரு கிளாசிக்கல் எனக்கு பிடிச்ச ஒரு லிட்ரேச்சர், தலித் லிட்ரேச்சர்ல அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் த பிரதர்ஸ் கரசோ கரஸ்மோக கரமசோவான்னு சொல்லிட்டு ஒரு புக்கும் இருக்கு.
சூப்பர். இப்ப என்ன புக் வாங்கியிருக்கீங்க?
இப்போ நான் இன்னும் வாங்கல, சும்மா பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இனிமேல் தான் வாங்க போறீங்க.
லா வேற படிக்கிறனால ஏதோ முடியுது, முடிஞ்ச அளவுக்கு படிச்சுக்கிறேன்.
உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர்னா யார்?
எனக்கு பிடிச்ச எழுத்தாளர் தோப்பா ரொம்ப பிடிக்கும். தோப்பாவோட முக்கியமான லிட்ரேச்சர் ஒர்க்ஸ்லாம் நிறைய தமிழ் சார்ந்து, தமிழ் கோயில்கள் சார்ந்து, கடவுள்கள் சார்ந்து, பூர்வ குடிகள் சம்பந்தமான நிறைய படி கொஞ்சம் ரிசர்ச்லாம் நடுவில் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ அது சார்ந்து நிறைய படிச்சிருக்கேன்.
super bro, thank you.
Thank you.
Hi ma'am, உங்க பேரு?
Hi, சுவிதா.
என்ன மாதிரியான புக்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு பாலிடிக்ஸ், ஆ வேர்ல்ட் பாலிடிக்ஸ் அந்த மாதிரி பிடிக்கும். எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரி.
எழுத்தாளர்?
அருந்ததி ராய்.
இப்ப என்ன புக்ஸ் எடுக்கலாம்னு வந்திருக்கீங்க?
ஆ இருக்குங்க. குமரின்னு ஒரு புக் பார்த்துட்டு வந்தோம், கீராவோடது.
ம்
ஸோ இப்போ அதிகமாக வரவேற்பு வந்துச்சு, அதை ட்ரை பண்ணலான்னு.
இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு இப்பதான் நிறைய பேர் புக் படிக்கணும் அப்படின்ற ஆர்வம் அவங்களுக்கு வந்திருக்கு இல்லையா? சோ அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸ்டார்டிங் நிறைய மோட்டிவேஷ்னல் புக்ஸ் இருக்கும். அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சோசியல் அப்படி போனோன்னா நம்ம சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி புக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா மேபி சொசைட்டிக்கும் சரி நேஷனுக்கும் நல்லதாக இருக்கும்.
நல்லா இருக்கும், எல்லாருக்கும் நல்லது. ரொம்ப thank you. Hi, உங்க பேரு?
hi, தரணி.
ஓகே, இதுக்கு முன்னாடி புக் ஃபேர் வந்திருக்கீங்களா இல்ல இதான் ஃபர்ஸ்ட் டைமா வர்றீங்க?
ஆ, தொடர்ச்சியா வர்றது தான். ம்.
ஓகே, உள்ள போய் பாத்தீங்களா, எப்படி இருக்கு?
ஆ, போன வருஷம் போனோம். இந்த வருஷம் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள் வந்திருக்கோம்.
ம் இப்ப நான் போய் பார்க்கல.
போகணும் போகணும், இனிமேல் தான் போகணும் உள்ள.
உங்களுக்கு உங்களோட ஃபேவரட் புக்னா எது?
நிறைய இருக்கு.
ம்
ஆனா குறிப்பா சொல்லலாம் சோழகர் தொட்டி, எரியும் பனிக்காடு, அப்புறம் வந்து கடலுக்கு அப்பால்னு சொல்லிட்டு பா சிங்காரத்தோட ஒரு
இப்ப ஏதாவது புக் எடுக்கணும்ன்ற ஒரு ஐடியால வந்திருக்கீங்களா, இல்ல போயிட்டு என்னென்ன நியூ அரைவல்ஸ் எல்லாம் வந்திருக்குன்றத பார்த்துட்டு எடுத்துக்கலான்ற ஒரு டிசைட் பண்ணி வந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, எதுவும் யோசனையோட வரல.
போய் ஃபர்ஸ்ட் பாப்போம்.
ஆமா, இப்ப பார்த்துட்டு ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டு பார்த்தோன்னே வாங்க மாட்டோம், யோசிச்சுட்டு அப்படியே போயிட்டு வாங்கிட்டு வரோம். இங்க சீர் வாசகோட்டம்னு சொல்லிட்டு உள்ள ஒரு பப்ளிகேஷன் இருக்கு.
ம். ஓகே ஓகே ம்.
அவங்க ரொம்ப கம்மியான ரேட்ல வந்து பிரிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்க போயிட்டு ஒரு பா பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி.
உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர்னா யார்?
தமிழ்ல இமயம் ரொம்ப பிடிக்கும். ஸ்பெசிஃபிக்கா சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம எடுத்து படிக்கிறது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா படிக்கிறது தான்.
ம். Hi ma'am.
Hi, hello.
உங்க பேர் மேம்?
சந்திரகலா என் பேர்.
ஓகே, உங்க நேம்?
ராகவர்ஷினி.
ஓகே, இதுக்கு முன்னாடி book fair வந்திருக்கீங்களா இல்ல இதான் ஃபர்ஸ்ட் டைமா மேம்?
ஆ இல்லை, டூ இயர்ஸ் பேக் வந்திருக்கோம்.
ம்.
சரி, வர முடியல, இந்த இயர் வந்திருக்கோம்.
சூப்பர். உங்களோட ஃபேவரட் புக் ஏதாவது இருக்கா மேம்?
ஃபேவரட் புக்கு நான் வந்து நிறைய இந்த டிவோஷ்னல் அந்த மாதிரி புக்ஸ் நிறைய பார்ப்பேன்.
ம்.
சித்தர்கள் அந்த மாதிரி புக் நிறையா படி பார்ப்பேன். அதனால தான் சரி பார்க்கலான்னு வந்திருக்கேன்.
ஓகே மேம், இப்போ என்ன புக் எடுக்கலாம்னு வந்திருக்கீங்க?
எஜுகேஷன் சம் இப்போ வந்து போகர் ஏழாயிரம் அந்த புக்கு வாங்கலாம் அப்படின்னு பார்க்கலான்னு வந்திருக்கேன். இருக்கான்னு சித்தர்கள் பற்றி புக் பார்க்கலான்னு வந்திருக்கேன். எல்லாமே கிடைக்கும், எல்லா புக்ஸுமே கிடைக்குது, எதுனாலும் வாங்கிக்கலாம் இங்கே. எஜுகேஷன் சம்மந்தமா எனி இது நல்லா இருக்கு.
ம்.
ஆனால் புக் ஃபேரு இன்னும் ரொம்ப நாள் வச்சா நல்லா இருக்கும்.
ஓ. உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர் யாரு?
எனக்கு ஜெயகாந்தன் சார் ரொம்ப பிடிக்கும்.
Okay ma'am.
So அவர் புக்ஸ் நிறைய படிப்பேன் நான்.
ஓகே மேம், நீங்க புக்ஸ் படிப்பீங்களா?
படிப்பேன்.
வா, பரவாயில்லையே. என்ன மாதிரியான புக்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்?
ஸ்டோரி புக்ஸ், ஹாரி பாட்டர் அந்த மாதிரி.
ஓகே ஓகே, இப்போ நீங்க உங்களுக்கு பிடிச்ச புக் ஏதாவது எடுக்கலாம்னு வந்திருக்கீங்களா இல்ல மறுபடியும் ஹாரி பாட்டர் ஏதாவது ஒரு சேஞ்சுக்கு?
ஹாரி பாட்டர் தான் சர்ச் பண்ண Percy Jackson.
Okay okay okay, thank you. Hi ma'am, உங்க பேரு?
Hi, doctor M Anushiya. நான் வ- எல்லா வருஷமும் வருவேன் புக் ஃபேருக்கு.
சூப்பர். உங்களுக்கு பிடிச்ச புத்தகம்னா எது மேம்?
எனக்கு வந்து எஸ் ராமகிருஷ்ணனோட எழுத்துக்கள் ரொம்ப பிடிக்கும். அவரோட தேசாந்திரி, நிறைய புக்ஸ் வந்து அவரோடது படிச்சிருக்கேன்.
ம்.
அவரோடது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே மேம், இப்போ புக்கு வாங்கிட்டீங்களா இல்ல இப்பதான் வாங்க போறீங்களா?
வாங்கிட்டேன், நிறையா வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்க.
எஸ்.
என்னென்ன புக்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கீங்க? உங்களுக்கு நீங்க ஒரு ஆசைப்பட்டு இந்த புக் எடுக்கலாம்னு வந்திருப்பீங்களா? அந்த புக் எல்லாம் இருந்துச்சா?
ஆ இருந்துச்சு இருந்துச்சு.
எப்படி இருக்கு?
நான் வந்து ந- நிறைய புக்ஸ் வாங்கினேன்.
ம்.
நான் வந்து ஒரு லிட்ரேச்சர் லிட்ரேச்சர் சம்மந்தமாக வந்து நிறைய புக்ஸ் வாங்கினேன். அதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இறையனார் களவியல், சிந்தாமணி, யசோதர காவியம், அப்புறம் வந்து நியூ ரைட்டர்ஸோட புக்ஸு, பாமா அவங்களுடைய books, S Ramakrishnan books, Sujatha books, பழைய ஆத்தர்ஸ் புக்ஸும் வந்து வாங்கினேன்.
ஓகே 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 மேம், இப்ப புதுசா நிறைய பேர் வந்துட்டு புக் படிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இல்லையா?
ம்
சோ அந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு வந்துட்டு நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
ம். ஆ அதாவது நம்ம படிக்க படிக்க நம்மளுடைய சிந்தனைகள் மாறும். ஸோ அதனால வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து படிக்கிறோமோ அப்பளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய அதாவது ரொட்டீன் லைஃப் கூட மாறும்.
ம்.
எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால புக் படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைஃப்ல. நம்ம இப்போ எல்லாருமே என்ன பண்ணோம், இருபத்தி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஃபோன் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா.
அதுக்கு பதில் வந்து புக்ஸ் படிக்கிறது வந்து நம்மளுடைய அறிவு வளர்ச்சிக்கு உபயோகமாக இருக்கும்.
ம்.
புக்ஸ் படிக்கிறது நல்லது.